ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டேஸ் வந்து எங்க அம்மா கால் பண்ணி வாமா இன்னைக்கு மட்டன் எடுக்கிறேன் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ வந்து எங்க அம்மா எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தது பாப்பா எவ்வளவு அழகா வரவேற்கிறா பாருங்க. உள்ள வாங்க ஆயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்குறாங்க பாப்பா. பாப்பாக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், வீட்டுக்கு யார் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் தண்ணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மருமகளுக்கு பேத்திக்கு நான் பூ கட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டிட்டு இருந்தாங்க. அந்த கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா டீயை வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா இலையில போட்டாங்க ஆயாக்கு. இலை போட்டு இலையில வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வாழைப்பழம் அப்புறம் உப்பு வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு நானே சாப்பாடு பரிமாறினேன். எங்க அம்மாவுக்கு மட்டன் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்கு ஏத்த அளவுக்கு சாப்பாடு போட்டுட்டு மட்டனுமே போட்டு கொடுத்தாச்சு. அம்மா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு ஊட்டி விட்டாங்க, பாப்பாவுக்கு ஊட்டி விட்டாங்க. பாப்பா வந்து நான் ஆயாவோட இலையிலே சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு ஆயா பிசைஞ்சு கொடுக்க கொடுக்க பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு இருக்கிற முக்கியமான கடமையில, அதுவும் பெரிய கடமையில ஒன்னே ஒண்ணு அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கிறது தான். சோ அதை வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நான் அடிக்கடி செஞ்சுட்டு தாங்க இருப்பேன். அப்பா எங்க வரல அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பா அப்பா கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அம்மா மட்டும் தான் வந்திருக்காங்க. ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மாக்கு மறுபடியும் டீயை வச்சு கொடுத்தாச்சுங்க. போகும்போது வந்து அம்மாவுக்கு செலவுக்கு பணத்தை கொடுத்தேன். இந்த சமயம் 2000 ரூபாய் பணம் ஆயிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்தாச்சுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் தட்டி விட்டுருங்க. பை.